இப்படி இடித்து போட்டு போட்டால் எல்லா பலகாரத்துலேயும் சேரும்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அருமையான ஒரு பலகார காணொளி உண்டன.
ம்
இன்றைக்கு வந்து முக்கியமாக என்ன பலகாரம் செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து பேரிச்சம்பழ பலகாரம்னு சொல்லிக்கொள்ளலாம், அல்லாட்டி கச்சான் பலகாரம், ரவை பலகாரம்னு சொல்லிக்கொள்ளலாம்.
ம்
ஏன்னாண்டா மூணு பொருளுமே அதுக்கு நாங்கள் வந்து சேர்க்க போகிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே நாங்கள் இந்த பலகாரம் வந்து செய்து காட்டியிருக்கிறோம். இருந்தாலும் வந்து இது வந்து பக்கத்து வீட்டில் வந்து ஒரு ஆர்டர் வந்து அவை வந்து ஒரு பிறந்த நாளுக்காக, ஒரு இருபத்தி ஓராவது பிறந்த நாளுக்காக வந்து கேட்டிருந்தவர்.
இன்றைக்கு அஞ்சு கிலோ ஓடர் அப்படித்தானே?
சரி, ஏன்னா அந்த பலகாரத்தை தான் நாங்கள் செய்ய போகிறோம். அதோட வந்து இப்போ ஒரு அஞ்சு கிலோ ஆர்டர்ன்றது தனியாக இந்த பலகாரம் மட்டும் வந்து கேட்டிருந்தவையால்.
ம்
ஏன்னாண்டா உண்மையிலுமே நல்லா இருக்குது. அதுவும் நான் நேரங்கள் கொஞ்சம் பிரச்சனைன்னு சொல்ல கட்டாயம் நீங்கள் செய்து தந்தே ஆக வேணும் என்று கேட்டிருந்தவையால்.
ஏனண்டா உண்மையிலேயே எங்களோட காணொலியெல்லாம் பார்க்குறவியல் அவையல், அதால் கண்டிப்பாக அந்த ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தவையல்.
ம் இதை செய்து தர சொல்லி கேட்டிருந்தவை. அப்போ வந்து நாங்கள் அவைக்கு வந்து செய்து கொடுக்க போகிறோம். அதை தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து அப்படியே காணொலியை பாருங்க. இந்த பலகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு கிலோ பலகாரம் செய்கிறதுக்காக என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறேன்டா, ரெண்டு கிலோ பேரிச்சம்பழம் எடுத்திருக்கிறேன். அதோட வந்து ரெண்டு கிலோ ரவை வந்து நல்ல வடிவாக அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். கச்சான் முத்து வந்து ஒன்றரை கிலோ கச்சான் முத்து எடுத்துருக்கிறேன். அதோட வந்து பத்து கிராம் ஏலக்காய் பவுடர், அதோட வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை வந்து அப்படியே பானி காய்ச்சி வச்சிருக்கிறேன். இப்போ இவ்வளோ பொருளும் தான். இதோட வந்து கொஞ்சமாக நாங்கள் சீனி போடுவோம். ஏன்னு சொல்லி சொன்னால் இன்னும் கொஞ்சம் மேலதிக இனிப்புக்காக கொஞ்சமாக சீனி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ சீனிக்கும் குறைவாக தான் நான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம், ரவையை வந்து வறுத்து எடுக்க போகிறேன். ரவை நல்ல வடிவாக வறுக்க வேணும். தணலில் தான் வறுக்கணும், ஆக அடுப்பு எரியக்கூடாது. இப்போ அம்மாவும் வந்துட்டா என்னென்னு சொல்லி சொன்னால் நிறைய வடிவாக உருட்டி எடுக்கணும். இப்போ அதுக்கு வந்து இன்னொரு ஆள் இருந்தால் இன்னும் நல்லது.
ம்
அதனால் வந்து அம்மாவும் வந்து எனக்கு உதவியாக இந்த ரவையில் வறுத்து இந்த பலகாரம் செய்கிறதுக்கு இதுக்கப்புறம் அம்மா நீங்கள் ரவையை வறுங்கோ. நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால், அந்த பேரிச்சம்பழம் இருக்குதானே, அதில் வந்து விதைகள் எல்லாத்தையும் எடுத்து விடுவோம். என்னென்னா பேரிச்சம்பழம் வாங்கிக்கையும் கவனமாக பார்த்து வாங்க வேணும்.
உண்மையாக தான்.
ரவையை வறுத்து போட்டு வரும். என்ன அந்த கச்சான் அந்த தோல்கள் கருகி போடும். பேரிச்சம்பழத்தை நீங்கள் வந்து எதிலும் பார்க்க ஒரு அரை கிலோ கூடவே போட்டுக்கொள்ளலாம். நான் சம அளவாக எடுத்துருக்கிறேன். சம அளவு காணும். இன்னும் உங்களுக்கு இப்போ சீனியால் வந்து குறைக்க போகிறீங்க, சீனி போடாமல் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் பேரிச்சம்பழத்தை இன்னும் கூடுதலாக போட்டுக்கொள்ளுங்க. மற்ற கச்சான் வந்து ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ பலகாரம் செய்யக்க ஒன்றரை கிலோ காணும் எங்களுக்கு. ஏனெண்டா ஆக கூட போட்டால் என்ன செய்ய மாட்டோம், அந்த உருண்டை பிடிக்க வந்து கொஞ்சம் கடிபடுற ப பருவத்தில் கச்சான் இருக்க வேணும். பிடிக்க வந்து உடைக்க பார்க்கும். அதனால் வந்து கச்சானை வந்து அளவாகவே போட்டுக்கொள்ள வேணும். கச்சான் வந்து கடிபடைக்க தான் நல்லா இருக்கும் அந்த பலகாரம். என்ன
ம்
இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ரவையை வந்து கருக விடாமலுக்கு மெல்ல மெல்லமாக வறுத்தெடுத்தாச்சு. இதை வந்து இறக்கி கொள்ளுவோம். இப்போ ரவையெல்லாம் வறுத்தெடுத்தாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கச்சான் பருப்பையும் நாங்கள் வந்து அப்படியே வறுத்தெடுக்க போகிறோம். கச்சான் வறுக்கையும் வந்து கவனமாக வறுக்க வேணும், கருக விட்டுடக்கூடாது.
ம்
நல்ல பருவமாக வறுத்தெடுக்க வேணும்.
இதுக்கும் வந்து மெல்லிய நெருப்பு தான்.
ம் ஏன்னா கோதோட உள்ள கச்சான் இல்லை தானே. இப்போ கோதோட இருந்த கச்சான் இருந்தால் இப்போ அது வந்து நாங்கள் மணலை போட்டுட்டு அது கொஞ்சம் இதிலும் பார்க்க நெருப்பு எரிஞ்சால் வந்து பரவாயில்லை.
ம்
ஏன்னா வேகமாக கருகி கொடுக்காது. இது இப்போ கச்சான் பருப்பாக இருக்க வந்து எங்களுக்கு வந்து கருகிடும். ஆனால் முத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து என்ன செய்யணும், முதல் பார்த்து தெரிவு செய்து எடுக்கணும். இந்த அவியல் முத்துக்கள் ஒரு சில இதுகள்லாம் வந்துடும்.
தச்சில் அந்த கைக்கிற கச்சான் வந்தால் சரி.
அதெல்லாம் ஓ அதுகள் எல்லாத்தையும் பார்த்து அதான் ஒவ்வொரு கச்சானாக பார்த்து நாங்கள் அதெல்லாம் தவிர்த்து கொண்டு தான் நல்ல முத்தாக எடுத்து வச்சிருக்கிறோம்.
அப்போ கச்சானை வந்து நல்லா பார்த்து எடுக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கச்சான் முத்து நல்லா வறுபட்டுடுது. நார்மலாக வறுபட்டதை நாங்கள் இப்போ இப்படி கையால் இப்படி இப்படி செய்து பார்க்கவே தெரியும். மேலே அந்த தோல் இருக்குது தானே, அந்த துசு மாதிரி தோல் வந்து அப்படியே கலண்டு கொண்டு வரும்.
ம் மற்ற பாய்க்கா போட்டும் சாப்பி பார்க்கலாம்.
ம் அப்படி கையால் கசக்கி போட்டு வாங்கி போட்டு தப்பி பார்க்கலாம்.
ஆ
கொஞ்சம் ஆற விட்டு தான் நாங்கள் மேல் தோல் கலட்டி எடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே கையால் வந்து இந்த மேல் தோல் எல்லாத்தையும் கசக்கி கசக்கி எடுத்துட்டோம். இதை வந்து புடைச்சி விட்டா சரி. அப்படி வந்துட்டுன்னு வேணுங்க.
ம் நல்ல வெள்ளையாக வந்துட்டு
இனி வந்து இப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டியது நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கச்சான் எல்லாம் தோல் எல்லாம் நீக்கி நல்ல வடிவாக நாங்கள் புடைச்சி எடுத்துட்டோம். இதை வந்து ஒரு அறுவல் நறுவல் பருவத்தில் நாங்கள் இடிச்செடுக்க போகிறோம். ஆக எங்களுக்கு பவுடர் ஆகக்கூடாது. இந்த கச்சான் வந்து சாப்பிடக்க பல இடத்துல வந்து கடிபட வேணும். அதோட வந்து இப்போ மிக்சியில் அடிக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அதே மாதிரி தான். இப்போ பவுடராக அடித்து கொள்ளாமலுக்கு நீங்கள் ம் விட்டால் காணும்.
ஒரு சுற்றி சுற்றி விட்டா சரி.
ஆனால் எனக்கு பார்க்க இந்த உரலில் அடிக்கிறது வந்து சுகம் மாதிரி தெரியும். அளவு வந்து பார்த்து பார்த்து நாங்கள் இடித்து கொள்ளலாம். கச்சானை பார்த்தீங்கன்னா இந்த பருவத்தில் நாங்கள் இடிச்சு எடுத்துக்கொண்டோம். இப்படியே எல்லாத்தையும் நாங்கள் இடிச்சு கொள்ளுவோம்.
கச்சானை பார்த்தீங்கன்னா இடிச்சு எடுத்துக்கொண்டா அடுத்தது வந்து பேரிச்சம்பழத்தையும் இடிச்சு கொள்ள அப்புறம் இப்படியே போட்டு பிணைஞ்சு கொள்வது எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏனெண்டா அப்போ பிணைஞ்சு எல்லா பலகாரத்துலேயும் வந்து சேர வேணும் தானே.
ம்
அதனால் வந்து கொஞ்சமாக இப்படி இடித்து போட்டு போட்டால் எல்லா பலகாரத்துலேயும் சேரும்.
எல்லாம் உடலில் ஒட்டி கொண்டு வரும் மேடம்.
ம் ஆனால் கொஞ்சம் அந்த நசிச்சு இடிச்சுட்டா சரியா நல்ல இதாக இடிக்க வேணும் இல்லை. பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழமும் இடிச்சு எடுத்தாச்சு. இப்படியே மற்ற பேரிச்சம்பழங்களையும் இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். கணக்கத்தானே உடனே போடல, அது ஒரு அடியாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடிக்கலாம்.
ம்
இப்போ மிக்சிலேயும் வந்து இதை நீங்கள் வந்து அப்படியே ஒருக்கா அரைச்சி ஒருக்கா சுற்றி எடுத்தீங்கன்னா நல்லதாக இருக்கும்.
மிக்சியில் சுற்றி எடுக்கலாம், அது ஒட்டு மணி நினைக்கிறேன்.
ம் எல்லாம் உடை.
சரியான இதானது.
சரி, சுத்துப்படும்.
ஆ சரி.
ஆ சுத்துப்படாதானே. நாங்கள் ஒரு நாளும் செய்து பார்க்கல மிக்சியில்.
உதாரணத்து சுற்றுறோன்னா மில்லுக்கு தான் செஞ்சு கொண்டு போகணும்.
களி மாதிரி
இல்லை இல்லை,
ஆ மில்லுக்கு தான் கொண்டு போகணும்.
இது மிக்சிக்கு போட உடைக்காது அந்த
அதான் சுத்த விடாது மிக்சியை.
உருக்கம் இல்லை.
இறுக்கிருமண்டோ
ஓ,
ம் ரெண்டு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த உலக்கையில் எப்படி அப்போது? ஓ,
பசப்பிடிப்பு கூட தரணுமா?
நல்லா களி. ஆ
ம் கொழி பேரிச்சம்பழம். இந்த சில பேரிச்சம்பழம் காஞ்ச மாதிரி இருக்கும். இது நல்ல நல்ல.
ம் இது நல்லா நல்ல பசப்படி.
ம்
அதோட அடுத்த தாளமுக்கம் வருதாம் பாருங்க, ஃபுல்லாக மூடி போய் தான் கிடக்குது.
இன்றைய பகல் ஒரு மணி ஒன்றரைக்கெல்லாம் ஒரு பாட்டம் மழை பெய்தது.
மழை பெய்தது, காற்றடிச்சது.
ம்
காற்றடிச்சது, நல்லா காற்று மடித்தது,
அதுதான் ச இருட்டு போய் கிடக்குது.
ஒரு ப பதினோரு மணி போல பாட்டி எப்படி காற்று பயமாக கிடக்கு.
சரியான காற்றாக இருந்தது.
இல்லை விழுந்தா
அது என்னடா இப்போ எங்களுக்கு கூடுதலாக இருக்கும். இப்போ தென்னம்பிள்ளைகளெல்லாம் வீட்டு கிட்டவே இருக்கேக்க பயமாக இருக்கும்.
ம் அதோட சரியா இன்றைக்கு இப்போ ஒரு மூன்று நாலு நாள் குளிர் இல்லை, இப்போ குளிர ஒழிக்கிட்டு தென்னம்புள்ளியல் பக்கத்தில்
ம் இந்த காற்றுகள் கூட அடிக்க பயமாக இருக்கும் பெனைகள் தென்னையில பார்க்க.
ஆள் வந்து இன்றைக்கு பள்ளிக்கூடம் போய் முதல் நாள் முதல் நாள் போயிட்டு வந்துட்டார் ஆள்.
ம் இந்த விளையாட்டு தானே அவைக்கு.
ம்
கால்கோள் விழா விழா வந்து இப்போ எப்படியும் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அப்போ தான் வந்து பள்ளி பாடசாலைக்கு வந்து ஆட்கள் வெள்ளை உடுப்பு போட்டு எல்லாம் போயிடும். அதுக்கு முதல் விளையாட்டுகள் அவையில அந்த தொட்டில் காட்டி இந்த பாவ பிள்ளைகள் எல்லாம் போட்டு ஆட்டி சமைச்சு எங்களுக்கும் அது ஒரு புது அனுபவம் அவையோட நிற்க.
ம்
கீழே வைங்க, அதில் வைங்க.
கிழவங்க விறகு எடுத்து வந்த நீங்களே. இப்போ பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் எல்லாம் இடிச்சாச்சு. வந்து பேச நடுங்கம்மா. ஏலக்காய் பவுடர் ரெடி தானே. சர்க்கரை பானி வந்து நாங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் அந்த பானியை காய்ச்சுறது. அதே நான் சொல்லி சொன்னால் இப்போ இந்த எங்களுக்கு பிடிக்கிறதுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து அந்த ஈரழிப்பு காணாததுக்காகத்தான் சர்க்கரை பானியை வந்து காய்ச்சிட்டு வடித்து வச்சுருக்கிறோம். இப்போ வந்து கச்சானை சேர்த்துக்கொள்வோம்.
அஞ்சு கிலோ வருமா செய்யுதுல?
ஓ, இதை முதல் கலந்து விடுவோம். அஞ்சு கிலோ வரும், ஆனால் பேசன் காணாமல் வரப்போகுது.
அது கலந்து போட்டு பவுடர் கலந்து
அதுக்கு எடுப்போம் வேணாம். ம், இப்போ சீனியை போடுங்க.
போடுவா.
ஓ, அரைவாசி போட்டிங்கன்னா அரை கிலோ. இது ஒரு கிலோ சீனி இதாண்டு. இதோட வந்து இடித்து வச்சிருக்கிற ஏலக்காய் பவுடரையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த பலகாரத்துக்கு ஃபுல்லாகவே கையால் கலந்தால் தான் நல்ல வடிவாக கலப்படும். ம், போடுங்க. ஏலக்காய் பவுடர் போட நல்ல வாசமாக இருக்குது. இப்போ வந்து இந்த பாத்திரம் காணாதபடியே ரெண்டாக பிரித்து எடுக்க போகிறோம் நாங்கள். இப்போ வந்து இதில் வந்து அரை அரை வாசியாக பிரித்து வச்சிருக்கிறோம். பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்கொள்வோம். பேரிச்சம்பழத்தை சேர்த்து இப்போ கையால் வந்து பிணைஞ்சு பிணைஞ்சு எடுப்போம் நாங்கள்.
இது கொஞ்சம் நல்லா போட்டால் நல்ல இதுக்கு அரிவாசியாக போட்டா
ம், இதுக்கு வந்து ரெண்டு கையாலையும் தான் நாங்கள் குழைச்சி எடுக்க வேணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டோம். இப்போ கொஞ்சமாக சர்க்கரை பானி விட்டால் சரி. எங்களுக்கு பிடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பானி விட்டால் சரி. இதுக்கு பதிலாக நீங்கள் பசுப்பால் கூட காய்ச்சி விட்டு கொள்ளலாம். இந்த பசுப்பால் வாசம் பிடிக்காதாக்கள் சர்க்கரை பானி விட்டு கொள்ளலாம்.
ம்
இப்போ நல்ல வடிவாக பானியெல்லாம் விட்டு குழைச்சி எடுத்துக்கொண்டோம். குழைச்ச உடனே கை கழுவ வேணும். அந்த ஒட்டி பிடிச்ச இதோட வந்து பிடிச்சி கொள்ளலாது. கையை வடிவாக கழுவி போட்டு இப்போ அளவான உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்துக்கொள்ளுவோம். மற்றது இந்த உருண்டையில் வந்து நல்ல இறுக்கமாக நாங்கள் பிடிக்க வேணும். ஆக ஈரழிப்பாக வந்து இந்த பானியை விட்டுடக்கூடாது. இந்த பிடிக்கிறதுல தான் இறுக்கமாக வேற வேணும் உருண்டை.
கிட்டத்தட்ட நாங்கள் அன்றைக்கு எண்ணி பார்த்துனாங்க, இந்த அளவான உருண்டை வந்து நாற்பது உருண்டை வந்து ஒரு கிலோ இருந்தது.
இந்த அளவு.
ம் இப்போ இதுக்கு மேலே தோய்ப்பமாவும் நாங்கள் போடத்தானே போகிறோம்.
ம்
இப்போ வந்து அளவான உருண்டையெல்லாம் வரும். இதுகளில் எல்லாம் பாருங்கள், கச்சானபடி அந்த பருப்புகள் தெரியுது பாருங்க. இந்த உருண்டையில எல்லாம் கொஞ்சம் அம்மா வந்து ரெண்டு கையாலையும் பிடிக்கிறா, சர்வீஸ் கூட.
அதானண்ணா.
இப்படியே கடகடன்னு பிடிச்சி கொள்வோம் நாங்கள் எல்லா உருண்டைகளையும்.
ஓ என்னென்றால் இப்போ தான் நியூஸில் பார்த்தேன் நான், தாளமுக்கம் வந்து தீவிரம் பெறுதான்.
ம் தாளமுக்கம்
ஆனால் எங்களுக்கும் அது ஒரு அளவுக்கு அந்த இருட்டு கூட போகிற மாதிரி இருக்குல்ல.
பார்க்க விளங்குது கூட. ம்
உண்மையிலேயே எல்லாருமே கவனமாக இருந்து கொள்ளுங்க. முதல் ஒரு வந்து வந்துட்டு போயிட்டுது ஏதோ கடவுள் பார்த்த மாதிரி.
அனர்த்தத்தை சந்திச்சிட்டோம். ம்
இப்போ திருப்பி தாளமுக்கம் பண்ணவே பயமாக கிடக்கு. ஆனால் முந்தி தாளமுக்கம் என்றால் நான் ஒரு சாதாரண விஷயம் மாதிரி இருக்கும்.
அது பெரிய சாதாரண விஷயம் மாதிரி இருக்கிறது. மழை மட்டும்தானே என்று.
இப்போ தாளமுக்கம் பண்ணோன்னா இந்த அழிவை கண்டா பிறகு சரியான பயமாக இருக்குது.
ம்
அது தாளமுக்கம் பயமாக கிடக்குது.
பார்த்தீங்கன்னா மழையும் பெறப்போது நாங்கள் வந்து பிடிச்ச உருண்டையில் வந்து சுட்டு எடுக்க போகிறோம். அம்மா வந்து இதுக்கு வந்து ரெண்டு சுண்டு அளவில் கோதுமை மாவு, பச்சை கோதுமை மாவு போட்டிருக்கிறோம்.
ஓ
அதோட வந்து அரிசி மாவும் வந்து ஒரு அரை சுண்டு அளவில் சேர்த்துருக்கிறோம். மஞ்சள், உப்பு அதெல்லாம் வந்து தேவையான அளவு போட்டிருக்கிறோம். சாதாரண தண்ணி, அதாவது பச்சை தண்ணியை விட்டு நல்லா திக்காக வந்து கரைச்சி எடுத்துக்கொண்டா சரி.
தோசையை குழைக்கிற மாதிரி ஏன்னா அதை விட கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும்.
ம் அதோட கொஞ்சம் இதை கொஞ்சம் உலகமாக கரைக்கணும் அதோட.
விளக்கமாக இருக்கணும்.
ம்
என்னண்டு பார்த்தீங்களென்றால் பொறுத்த நேரம் மழை வந்து விட்டது.
ம்
இப்போ எல்லாத்தையும் தூக்கிக்கொண்டு வீட்டுக்குள்ளே ஓட போகிறோம்.
பார்த்தீங்கன்னா மழை வந்தபடியாக நாங்கள் வீட்டுக்கே வந்து பலகாரம் சுட போகிறோம். என்ன எல்லாம் பெரும்பாலும் நூறு உருண்டை கிட்ட உருட்டி எடுத்துட்டோம்.
ம்
துவைப்பு மாவும் வந்து அப்படியே கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து துவைப்பு மாவை துவைச்சி வந்து எண்ணெய் அப்படியே கொதிச்சு கொண்டிருக்குது. எண்ணெய்க்கு வந்து போடுறதுக்கு இந்த மேல்தோல் பொரியிறது வந்து கன நேரம் செல்லாது. பட் இந்த ஓ இந்த பலகாரத்துக்கு வந்து எண்ணெயும் வந்து கணக்கு இழுக்காது.
டக்குன்னு புரிஞ்சிருப்பேன்.
இப்படியே பிரட்டி விடுவோம். இது இன்னொரு கொஞ்சம் பொரிஞ்சோன்னு வந்தால் சரி. எங்களுக்கு காற்றடிக்குது செட்டியாக.
ம்
ஏன்னா இந்த காற்றுக்கு தான் அடுப்பெரிஞ்சாலும் எண்ணெய் வந்து ஆறிக்கொண்டு இருக்குது பாருங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலகாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். ஆனால் பாரம் பார்க்க அப்படி தெரியல.
அப்போ அப்போ கிலோ கணக்கு கூட நிற்க மாட்டீங்களா?
இதெல்லாம் பாருங்க.
ஓ இது கச்சான் பேரிச்சம்பளம்னா வெயிட்டானது தானே.
ம் இப்படியே நாங்கள் எல்லா உருண்டையிலையும் சுட்டெடுப்போமே என்ன.
ஓ,
இப்போ வந்து நாங்கள் இதை வந்து சாப்பிட்டு பார்ப்போமே என்ன.
இஞ்சால சுடுபட்டு கொண்டு இருக்குது.
ம்
நாங்கள் ஒன்று எடுத்து சாப்பிட்டு காட்ட போகிறோம். ஏன்னாடா இது வந்து நிறைய சாப்பிட இல்லாத ஒன்று தான், சா ஒரு ஆளுக்கு பாதி தான்.
பாதிதான் சுடுது. இந்தாங்க,
உங்களுக்கு சுடுவது எனக்கு போய்க்குது பாருங்க எப்படி இருக்குன்னு.
இது மாறப்படும். இது இனிப்பெல்லாம் உண்மையாக காணும் என்ன.
ம், நல்ல அளவாக இருக்கு.
ம் கச்சான் எல்லாம் இப்படி இருக்கும், இருந்தால் தானே அப்படியே கடி பண்ணுங்க சாப்பிடு, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம், அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன, இன்றைக்கு வந்து சாப்பிட்டு காட்ட இல்லாது, ஏன்னாடா இது கொடுக்க வேண்டியது நாளைக்கு அவைகளுக்கு நிகழ்வு.
முடிச்சு கொள்வோமா? ம் ம்
அப்போ இன்றைக்கு இதெல்லாம் பேக் பண்ணி கொடுத்துடணும்.
ம்
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.